அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஹகத்வஜாய வித்மகே ககசஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். நெக்சன் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சனி மகா பெயர்ச்சி, சனி பகவானுடைய தாக்கம் மிக சிறப்பானதும் கூட. அதே விதத்தில் பல விஷயங்களை, பல பாட படிப்பினைகளை புகட்டக்கூடியவர் பாவக்கிரகம். பாவக்கிரகங்கள் ராகு, கேது, சனி பகவான், சூரியன், செவ்வாய், தேய்பறை சந்திரன், இது மாதிரி நம்ம சொல்லுவோம். அதில் சனி பகவானுடைய தாக்கம் மிக அற்புதமானதுங்க. ஆனால் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? ஈசன் அருள், ஈசனுடைய பட்டம் பெற்றவர் அல்லவா? ஈசனையே ஆட்டி படைத்தவர் அப்படின்னு கூட வரலாறு உண்டு. அப்பேற்பட்ட சனி பகவான் தாக்கத்திலிருந்து நம்மெல்லாம் எப்படி தப்பிக்கிறது? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயரக்கூடிய காலகட்டங்கள் அற்புதமான விஷயங்களை, மாற்றங்களை தரக்கூடிய விஷயம். உலகத்துக்கு ஜலராசியில போறார். ஜலராசிய மீன ராசியில காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவகங்க. இந்த பனிரெண்டாம் பாவகத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் நீர்நிலை சம்பந்தமான, நீரினால் வரக்கூடிய தொந்தரவு, ஏதாவது தொற்று வியாதி, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை தரலாம். இது அவரவர் ஜனன ஜாதகத்தை பொறுத்து. இது சாதாரண நம்ம பெயர்ச்சியாக சொல்லக்கூடிய கோச்சார பலன்கள் மட்டும்தான். அப்போ மீனத்தில் வந்து உலகத்துக்கே பல நாடுகளுடைய நட்பு வட்டாரம் பெருகும். அதே சமயத்தில் சில விஷயங்கள் பகையாகவும் போகுங்க. ஒரு டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுறது, உலக ஒற்றுமைக்காக பல விஷயங்கள் வந்து போர் விஷயமாக, பூமி அல்லது நெருப்பு, நீர், இந்த மாதிரி பஞ்சபூத விஷயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, இதெல்லாம் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடியவர். மெதுவாக பயணிக்கக்கூடியவர், மந்தக்கிரகன் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட சனி பகவான் பல விஷயங்களை நமக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றம், ஏற்றம், எதெல்லாம் நம்ம செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன காலதாமதமாக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையே பெயரக்கூடிய அந்த அற்புதமான பெயர்ச்சி இரவு நேரம் ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசிக்கு தன்னுடைய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து குரு பகவானுடைய இடமான மீனத்துக்கு பெயர்கிறார். அற்புதமான பெயர்ச்சிங்க. குரு இடத்துக்கு வந்து சனி பகவான் போகிறதே சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், குரு சண்டால யோகம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனாலும் இன்னும் மூன்று பெயர்ச்சி இருக்கிற ஆகியது குரு பெயர்ச்சியெல்லாம் இருக்கிறனால சனி பகவானுடைய சப்போர்ட்டில் எப்படியெல்லாம் கிரகங்கள் பேசும், பாவக நிலை மாற்றம் ஏற்படும், உங்களுடைய தசாநாதன் தசாபுத்தி எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத துல்லியமாக பரிகாரத்தோட நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, கண்டிப்பாக அதற்கு பதில் தருகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். துலாம் ராசி நேயர்களுக்கு sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டரை வருஷம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிபதி துலாம். காலதேவனுக்கு ஏழாம் பாவகங்க. சிறப்பான இடம். ஏன்னா குரு பகவான் வேற பார்த்துக்கிட்டு இருந்தார் ரிஷபத்திலேருந்து. இப்போ மிதுனத்துக்கு போய் என்ன பண்ண போகிறார்? அதிகமாக பார்க்க போகிறார். உங்களுடைய ரெண்டாம் இடத்தை, குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டு இருந்தார் ரிஷபத்துலேருந்து. இப்போ நேராக அஞ்சாம் இடத்தை பார்க்க போகக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் இனிமே கவனமாக தேவை அப்படிங்கிறது எதுலன்னா, உடம்பை பார்த்துக்கணும், உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அம்மா வலி அப்பா வலிக்கெல்லாம் சில பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, இடத்தகராறுலாம் வரும். ஏன்னா நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய சனி பகவான். நான்காம் இடம் எதுங்க? அம்மா வீடு, வண்டி வாகனம் வீடு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்துல வில்லங்கம் வரும். சனிப்பெயர்ச்சி ஆறாம் இடத்துக்கு போகிறார், மீனத்துக்கு. ஜலராசியில இருந்து உங்களுக்கு ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அறுபது சதவீதம் சிறப்பாக இருக்கும். இதுக்கு பேர் ரோகசனின்னு அர்த்தம். இதுக்கு பேர் என்னங்க? ரோகசனி. அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் வீடெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். பழுதுகள் ஏற்படும். வீடு வண்டி இதுக்கெல்லாம் வந்து வட்டி வாங்குறது, இஎம்ஐ வாங்குறது, கடனை கொஞ்சம் வளர்த்தி விடும். உடம்பு தொந்தரவாக கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும்போது கவனமாக போடணும். மனைவி கிட்ட கவனமாக பேசணும். மனைவி அப்படிங்கும்போது திருமணம் எடுக்கும் பொழுது கவனமாக எடுக்கணும். நம்ம கணவன் மனைவி பேர் அமையணும்னா திருமண வைபோகத்துக்கு ஜாதக பொருத்தம் எடுக்கும்போது பொருத்தம் நல்லா பார்த்துக்கணும். துளாராசி நேயர்கள் விழிப்புணர்வோடு தான் இருக்கணும். விட்டு கொடுத்து போகணும். வேகமாக போகலான்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. குரு ஆனால் சப்போர்ட் பண்ணுறார், பயப்பட வேண்டாம். அதுக்கு தான் ஜனன ஜாதகமும் ஜனன தசா புத்தியும் கோச்சார கிரகத்தோட தொடர்பு வரும்போது ஜாதகத்தை முழு பலனை பார்த்துக்கணும். முழு பலனை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது. அப்போ அதில் பார்த்துக்குங்க உங்களுக்கு எப்படி இருக்கும், துலாம் ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் கொடுக்கும். ஆரோக்கியமான விஷயத்தில் கவனம்.
தொழிலில் நல்ல விருத்தி உண்டு. புதிய முயற்சி, புதிய பதவியெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டங்கள். குழந்தைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு காலேஜ் போ வாய்ப்புகள் வரும். துளாராசி லக்னக்காரங்களுக்கெல்லாம் காலேஜ் உங்களுக்கும் நல்லா வரும், உங்களுக்கான குழந்தைகளுக்கும் வரும். கல்வி சார்ந்த விஷயங்களை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், செகண்ட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கருதரிக்க இருக்கக்கூடிய காலம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பயப்பட வேண்டாம். பல மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டு. சினிமா துறை, கலைத்துறை, மற்ற துறையில் சார்ந்து இருக்கக்கூடிய விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தைரியம், தன்னம்பிக்கை, பண வரவு, தனவரவு, புதிய ஒப்பந்தங்கள்லாம் வரும் துளாராசிக்கு. அப்போ ரெண்டரை வருஷமாக வருமானம் ஆறு ஆறு மாதம் நமக்கு மாற்றத்தை கொடுக்கும். சில விஷயங்கள் நமக்கு தடையை கொடுத்து கூட அப்புறமும் சரியாகும். இதுபோல் மற்ற கிரகங்களுடைய தொடர்புகளையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ துலாம் ராசிக்கு சிறப்பான அம்சத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தெல்லாம் ஆகும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் உண்டுங்க. பயப்பட வேண்டாம். எந்த காரியத்திலையும் நம்ம செய்யும்போது குலதெய்வ வழிபாடு, ஏன்னா அஞ்சுக்குரியவர் அல்லவா, அதனால் மகரத்துக்கும் மீன மகரத்துக்கும் கும்பத்துக்கும் உடையவர் மீனத்துக்கு போகிறார். அப்போ அஞ்சுக்குரியவர் வந்து உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வடைய அனுகிரகம் இனிமே தான் கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு எல்லாம் தரப்போகிறார். அப்போ அந்த குலதெய்வ வழிபாடை நல்லா ஆராதனை பண்ணுங்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு எடுத்துக்கோங்க. எம்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண கோலமாக இருக்கக்கூடிய சமயத்தே அப்படிம்பாங்க. பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் பள்ளிகொண்ட பெருமாள். அவர் ஸ்ரீதேவி பூதேவியாக நின்ற கோலத்தில் நிற்பாங்க. அந்த பெருமாள் வழிபாடெல்லாம் உங்களுக்கு சிறப்பான சனி தாக்கத்திலிருந்து குறையக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே சனிப்பெயர்ச்சி ஆனால் குச்சனூர், திருநள்ளாறு போயிட்டு வரணும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அர்ச்சனை ஆராதனை செய்யணும். எள் சாதம் அப்படிங்கிறத கலந்து சாதம் பச்சரிசியில் வடித்து க சாதம் பண்ணி எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணணும். தானம் தர்மம் பண்ணணும். ஊனமுற்றோர்களுக்கு தானம் பண்ணணும். சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் தம்பதிகள் சமயத்தே போய் செய்யுங்க. இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் ஏப்ரல்லேருந்து தனியாக போய் செய்யாதீங்க. நல்ல சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த சனி பகவான் உங்களுக்கு. அரசியல் அரசு துறை சார்ந்த இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சில ஜாதக தொடர்பை பார்த்துக்கிட்டு தசாபுத்தி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இறங்குங்க களத்தில். குழந்தைகள்னால நல்ல வரவு உண்டுங்க, தன வரவு உண்டு. ஒரு திடீர் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். துளாராசிக்கு நேயர்கள் என்னென்ன பரிகாரம் கொடுத்துருக்கோன்னு கவனமாக பார்த்துட்டு முதல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு கர்மா போகும். கர்மக்காரகன் அல்லவா சனி பகவான். அப்போ சில கர்ம வினைகளை போக்கக்கூடிய காலகட்டங்கள்.
பூர்வீகத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் வரும். பூர்வீக சொத்துலேருந்து வில்லங்கமாக இருந்தாலும் அது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மாறக்கூடிய விஷயங்கள் இந்த ரெண்டரை ஆண்டு பல விஷயங்களை மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் அப்படிங்கிறத துளாராசி நேயர்களை கவனத்தில் தெரிஞ்சுக்குங்க. கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிக முதலீடு வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு சுபகாரியங்களாக சுப நிகழ்ச்சிகள்லாம் நல்லா நடக்கும், பயப்பட வேண்டாம். சுப செலவுகளும் வரும். ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு பேசியிருக்கோம். நண்பர்கள் அதே போல் உறவினர்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லா ராசிக்காரங்களும் பகிர்ந்துக்குங்க. அப்போ தான் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து அவங்கவுங்க முன்னேற்றத்துக்கு இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா தொழில்காரகன் அல்லவா சனி பகவான். அதனால் நமக்கு வருமானம் ஈட்டக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த கிரகம்தான். ஸோ ஈசனும் எம்பெருமானும் துளாராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் இல்லாமல் பார்த்துக்கட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.